இப்படியும் வினோதம். கோழி முட்டைகளை அடைக்காத்து குஞ்சு பொரித்த ஓவியர். பிரான்சில் கோழி முட்டைகளை அடைகாத்து ஓவியர் ஒருவர் குஞ்சு பொரித்த வினோத நிகழ்ச்சி நடந்துள்ளது. இந்த வினோத நிகழ்ச்சியின் மூலம் அவர் சாதனை படைத்துள்ளார். பிரான்சைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க ஓவியரின் பெயர்தான் ஆப்ரகான் பாயின்சேவல். இவர் அதிசய நிகழ்வுகள் செய்து கின்னஸ் சாதனை படைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு முன்பு கரடி பொம்மைக்குள் நீண்ட நேரம் அடைந்து கிடந்து சாதனை படைத்தார். பனிரெண்டு டன் எடையுள்ள சுண்ணாம்பு பாறைக்குள் ஒரு வாரம் தங்கியிருந்தார். இந்த நிலையில் அவர் கோழி முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொறுக்கும் முயற்சியை மேற்கொண்டார். பொதுவாக முட்டைகளின் மீது கோழி அமர்ந்து சூடுபடுத்தி குஞ்சு பொரிக்க செய்யும் அல்லது இன்குபேட்டர் கருவிகள் மூலம் குஞ்சு பொரிக்க வைக்கப்படுகின்றது. ஆனால் அவர் விசேஷமாக வடிவமைக்கப்பட்ட நாற்காலியின் கீழே பத்து முட்டைகளை வைத்து அதன் மீது அமர்ந்தார். கடந்த மாதம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடைகாக்க தொடங்கினார். இந்த நிலையில் இருபத்தி இரண்டு நாட்கள் கடந்த பின் நேற்று முன்தினம் அடைகாத்து முட்டைகளில் இருந்து நான்கு குஞ்சுகள் பொரித்து வெளிவந்தன. இந்த வினோத நிகழ்ச்சியின் மூலம் இவர் சாதனை படைத்தார். இவர் முட்டைகளை அடைகாக்க தொடங்கிய நாளில் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரம் தினமும் முப்பது நிமிடங்கள் மட்டுமே நாற்காலியில் இருந்து எழுந்தார். முட்டைகளுக்கு குறைந்தது முப்பத்தி ஏழு டிகிரி வெப்பம் கொடுத்தார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.